வணக்கம், வாழ்க வளத்துடன். Naaptolல இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருந்தோங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம வாங்கினோம். இந்த ஐட்டம் தான் நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். 700 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இந்த ஸ்டாண்டு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டாண்டு ஆல்ரெடி, இந்த மைக்கு, ஓகே, இந்த ரிமோட்டு, இது கேபிள், இந்த லைட்டுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். திடீர்னு ஒரு அவசர வேலையினால் நம்ம ஷூட்டிங் விஷயமாக கும்பகோணம் கிளம்பிட்டோம். இதை டெலிவரி வந்தது, வாங்கி வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். இன்றைக்கி செக் பண்ணி பார்த்தோன்னா இந்த ப்ளூடூத் வந்து சரியாக வேலை செய்யலை. ஓகேங்களா? இந்த ப்ளூடூத் வேலை செய்யலை. இந்த மைக் வந்து ரொம்ப இறையுது, ரொம்ப ஒரு மாதிரி அனீசியான நாய்ஸ் வருது இந்த மைக் வந்துட்டு. இதுக்காக அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி பேசினா அவங்க எந்த ஒரு சரியான ரெஸ்பான்ஸும் இல்லை. 48 மணி நேரத்தில் நீ சொன்னால் தான் நாங்களை வந்து ரீப்ளேஸ் எடுப்போம், இல்லை எடுக்க முடியாது அப்படின்னா எதுவுமே வந்து சரியானபடி ரிப்ளைவே இல்லைங்க Naaptolல. தயவுசெய்து நம்ம தான் வாங்கி ஏமாந்துட்டோம். இந்த மாதிரி Naaptol நம்பி எந்த பொருளும் வாங்கி யாரும் வேஸ்ட் ஆகிடாதீங்க. காசை வந்து நம்ம வந்து ரொம்ப காசெல்லாம் வச்சிடல. ஓகேங்களா? இந்த ஒரு சின்ன ப்ராடக்ட் நல்லாயிருக்கும், நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த ஐட்டத்தை நம்ம வாங்கினோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுவுமே சரியாக இல்லைன்னு சொல்லி கேட்டால் அந்த கஸ்டமர் கேரில் தகுந்த பதில் எதுவுமே நல்ல மாதிரியாக இல்லைங்க. நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, யூடியூப் வச்சு நடத்துகிறவங்கலாம் இந்த மாதிரி பொருளை நம்பி வாங்கி ஏமாந்துடாதீங்க தயவு செய்து. ரொம்ப ரொம்ப ஃப்ராடு கம்பெனிங்க இது. ஓகேங்களா? சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பொதுமக்கள் பார்க்குறவங்க இதெல்லாம் ஷேர் பண்ண, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. நம்ம பட்ட இந்த கஷ்டம் வந்து மன உளைச்சலுக்கு வந்து எவ்வளோ கொடுத்தாலுமே செட் ஆகாதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி பொருளை வாங்கி ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Naaptolஐ பற்றி விழிப்புணர்வு மக்களுக்கு வராமல் ஏற்பாடு பண்ணுங்கள். ரொம்ப மோசமான ப்ராடக்ட்டு. ஏன்னா 2-3 ஐட்டமும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. என்னை சார்ந்த நிறைய பேர் இந்த பொருள் இந்த மாதிரி இதில் நிறைய மெட்டீரியல் வாங்கி எதுவும் சரியாக இல்லைன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செய்து வாங்கி ஏமாந்துடாதீங்க. நீங்களும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள். பொதுமக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து செயல்படுங்க. சிவாய நமக. பெற்றோரை நேசிப்போம், வாழ்க வளத்துடன். ஜெய் கணேஷ். பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் உரிமையாளர் சு ஜெய் கணேஷ், எஸ் ஜெய் கணேஷ் பேசிட்டுங்க. இதனால் நிறைய மன உளைச்சல்கள், வலி, பணமும் விரயமாக இருக்குங்க. தயவுசெய்து யாரும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. சிவசிவா.